ET Tamil நேயர்களுக்கு வணக்கம். ஸோ நம்ம வீடியோஸ் பேஸ் பண்ணி நிறைய கொஸ்டின்ஸ்லாம் கேட்டிருந்தீங்க. அந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் தான் இந்த வீடியோஸில் பார்க்க போகிறோம். Kindly suggest me one index fund, Nifty, next 50 இந்த மாதிரி நிறைய போட்டிருக்காரு. ஸ்மாலு, இண்டெக்ஸ், மிட் எல்லாமே. ஸோ உங்களுக்கு வந்து ஃபஸ்ட் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறீங்கன்னா மேபி நிஃப்டி 50யில் இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணலாம். அதுக்கப்புறமா நிஃப்டி நெக்ஸ்ட் 50, செக்ட்ரல் இண்டெக்ஸ் இருக்குது, எதில் வேணால் ஸ்டார்ட் பண்ணலாம். எல்லாமே வந்து ஒரு 5 இயர்ஸ் பெர்ஸ்பெக்டிவ்ல ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரிட்டர்ன்ஸும் நல்லாயிருக்கும், long term wealth creation point of view ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லலாம். இன்னொருத்தர் வந்து ஆல்ரெடி HDFC manufacturing ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கேன் NFOவில், வேறு ஏதாவது ஒரு ஃபண்டு அலோகேட் பண்ண முடியுமா சஜஷன்ஸ் கேட்குறாங்க. ஸோ இந்த மாதிரி சோஷியல் மீடியாவில் ரெக்கமெண்ட் பண்ணுறதை நீங்கள் டேரெக்டாக போய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிங்கன்னா திருப்பி கேட்கும் போது அதே பர்சன் இருக்கணும். அண்ட் சொல்கிறது வந்து உங்களை மற்ற கேள்விகள் கேட்டு உங்கள் ஃபைனான்ஷியல் கோலுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குமா, எவ்வளோ லாங் டேர்ம் போடுறீங்க, இந்த மாதிரி நிறைய கேள்விகள் கேட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதான், இல்லை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதான் உங்களுக்கும் ஒரு கிளாரிட்டி இருக்கும். For example thematic funds sectoral ஃபண்ட்ஸில் போடும்போது minimum 7+ years, at least 5 to 7 years இருந்தால் மட்டும்தான் சில சமயம் ரிட்டர்ன்ஸ் நல்லாயிருக்கும். ஒரு SIP வந்து ஒரு தீமேட்டிக்கோ செக்டரல் ஃபண்ட்ஸில் போய் ஒரு 2 இயர்ஸில் லாக் ஆகிட்டிங்கன்னா அது வந்து மார்க்கெட் கண்டிஷனை பொறுத்து நெகட்டிவ் ரிட்டர்ன்ஸோ ஃப்ளாட்டாகவும் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கோவிட் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒன்றும் பெரிய ரிட்டர்ன்ஸே கொடுக்கல. பட் அதுக்கப்புறமா கவர்மெண்ட்டோட புஷ்ஷு, கேபெக்ஸ் புஷ்ஷு, நிறைய ஃபேக்டர்ஸை பேஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் லாஸ்ட் டூ இயர்ஸில் 3 இயர்ஸில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்குன்னு சொல்லலாம். பட் வாலட்டாலிட்டி அதிகம், அதுதான் மறுபடியும் ப்ரூவ் ஆயிருக்கு. ஸோ அதே kind of returns next 5 இயர்ஸில் வருமா அப்படின்னா மிகப்பெரிய கேள்விக்குறி. கவர்மெண்ட்டை நம்பி இருக்கிறதுனால ஏற்ற இறக்கங்கள் ஜாஸ்தியாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இந்த கேட்டகரியில் உண்டு. ஸோ ஒரு தீமேட்டிக் செக்டரல் ஃபண்ட்ஸாக இருந்தால் ஒன்று நல்லா தெரிஞ்சுக்கிட்டு 5+ இயர்ஸ் மினிமம் இருந்தால் மட்டும் என்ட்ரு ஆகுங்க, இல்லைனா என்ட்ரு ஆகாதீங்க. ஸோ ஒரு புது ஃபண்ட்ஸ் ஸ்டார்ட் பண்ணுறதும் உங்களோட ஏஜ் ஃபேக்டர், உங்கள் ஃபேமிலி சுச்சுவேஷன், ஃபைனான்ஷியல் கோல்ஸு, எவ்வளோ பணம் போட போகிறீங்க, இந்த ஃபேக்டர்ஸ்லாம் அனலைஸ் பண்ணி போட்டால் மட்டும்தான் அந்த டைம் பீரியட் 5 வருஷம், 10 வருஷம் இல்லை 3 வருஷம் கண்டினியூஸாக ஸ்டே பண்ணுவீங்க. ஸோ 5+ இயர் இருக்கும்போது direct equity, pure equity mutual ஃபண்ட்ஸில் போடலாம். 3 to 5 years, 4+ years இருக்கேன், இல்லை லாங் டேர்ம் தான் இன்னும், அதுவும் அதே 5 to 7 இயர்ஸ்க்கு மேலே இருக்க போகிறேன்னா மல்டி அசெட் ஃபண்டு சூஸ் பண்ணலாம். ஸோ ரெக்கமெண்டேஷன்ஸை பொறுத்த வரைக்கும் ஆன்லைன் ரெக்கமெண்டேஷன்ஸை தாண்டி, சோஷியல் மீடியா ரெக்கமெண்டேஷன்ஸை தாண்டி நீங்கள் அனலைஸ் பண்ணி அந்த கம்பெனியை புரிஞ்சுக்கிட்டு, நீங்கள் நிறைய எக்ஸாம்பிள்ஸ் கொடுத்துருக்கோம், நிறைய ஃபண்டை பற்றி பேசியிருக்கோம், இவ்வளோ வெல்த் க்ரியேட் ஆயிருக்குன்னு சொல்லியிருக்கோம். பட் ஃப்யூச்சரில் வருமானது தெரியாது. பாஸ்ட் டேட்டா வச்சு தான் இதெல்லாம் சொல்ல முடியும். ஃப்யூச்சர்லேயும் ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும் இந்த ரிவ்யூ பண்ணுறது மூலமாக, பாஸ்ட் டேட்டா பற்றி சொல்கிறது மூலமாக. அதை வச்சுக்கிட்டு உங்கள் ஃபினான்ஷியல் கோலுக்காக அச்சீவ் பண்ணுறதுக்காக நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். இன்னொருத்தர் வந்து ஸ்மால் கேப் இண்டெக்ஸில் SWP பண்ண முடியுமா? அண்ட் ஆப்ஷன் வந்து உங்களுக்கு ஸ்மால் கேப்பை பொறுத்த வரைக்கும் என்ன தான் இண்டெக்ஸ் ஃபண்டாக இருந்தாலும் வாலட்டாலிட்டி இருக்கும். Small cap as a sector, as a இண்டெக்ஸே குறையும் போது ஆட்டோமேட்டிக்காக ஸ்மால் கேப் இண்டெக்ஸும் கரெக்ஷன்ஸ் கொடுக்கும். ஸோ ஸ்மால் கேப்பை பொறுத்த வரைக்கும் அந்த ரிஸ்க்கு ஜாஸ்தி. நீங்கள் ஃபிக்ஸடாக ஒரு 7 to 8% தான் விட்ரா பண்ண போகிறீங்க அப்படின்னாலும் அந்த ஃபண்டு வந்து நல்ல அந்த ரிஸ்க் எடுக்கிறதுக்கு நீங்கள் ரெடியாக? ஏன்னா ஒரு வருஷம் 15% தரலாம். லாஸ்ட் 4-5 இயர்ஸாக பார்த்தீங்கன்னா extraordinary returns small and mid கேப்பில் பார்த்தீங்கன்னா 20%க்கு மேலே கிடச்சிருக்கு. ஸோ அதை நம்பி நீங்கள் 10-12% விட்ரா பண்ணுறேன்னு போயிட்டு அடுத்த 2-3 இயர்ஸ் வந்து மார்க்கெட் கரெக்ஷன் ஆகுதுன்னும் போது நீங்கள் மாட்டிப்பீங்க. இல்லை சைட்வேஸ் மார்க்கெட்டாக இருக்குதுன்னும் போது மாட்டிப்பீங்க. Because real economy வேறு. ரியல் எக்கனாமி கண்டிப்பாக க்ரோத் ஸ்டேஜில் தான் இருக்கும். பட் ஸ்டாக் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் குளோபல் ஃபேக்டர்ஸ், லோக்கல் ஃபேக்டர்ஸ் இது எல்லாமே ஃபேக்டரின் பண்ணி அதுக்கப்புறம் தான் வரும். So small cap index SWP தாராளமாக பண்ணலாம். பட் உங்களோட ஓவரால் அமௌண்ட் அதை வந்து எவ்வளோ வருஷத்துக்கு வேணும், உங்கள் ஏஜ் என்ன, இந்த ஏஜுக்கு இது தேவையா, இந்த ஃபேக்டர்ஸ் கன்சிடர் பண்ணி நீங்கள் பண்ணுங்கள். எல்ஐசி இண்டெக்ஸ் ஃபண்ட் அதுவும் நிஃப்டி 50யில் போட்டிருக்கேன் சேஃபாக. நிஃப்டி 50 எல்ஐசியில் போடலாம், யூடிஐயில் போடலாம், எஸ்பிஐயில் யார் யாரெல்லாம் லான்ச் பண்ணியிருக்காங்களோ தாராளமாக பண்ணலாம். ஏன்னா சேம் இண்டெக்ஸ் அப்படியே தான் காப்பி பண்ணி அந்த இண்டெக்ஸில் என்ன ரேஷியோவில் என்ன வெயிட்டேஜில் இருக்கோ அதே தான் இந்த மியூச்சுவல் ஃபண்ட் இண்டெக்ஸ் ஃபண்ட்ஸும் பண்ண போகிறாங்க. ஸோ தாராளமாக நீங்கள் எல்ஐசிலையும் பண்ணலாம். அண்ட் ரிட்டர்ன்ஸ் வந்து ரொம்ப பெரிய டிஃப்ரென்ஸை எதிர்பார்க்க முடியாது. ஒரு 0.3 0.5% அட் the max இருக்கும். ட்ராக்கிங் எரர் எல்லாத்தையும் சேர்த்து சொல்கிறேன். ஸோ தாராளமாக எல்ஐசியாக இருந்தாலும் இண்டெக்ஸ் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். Multi cap is flexi cap என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னு ஒருத்தர் கேட்டிருக்காரு. மல்டி கேப்னா ஃபிக்ஸடாக 25% large, 25% mid, 25% small இந்த ரேஷியோவில் இருக்கும். அனதர் 25% வந்து இந்த மூணு இண்டெக்ஸில் லார்ஜ், மிட்டு, ஸ்மாலில் based on market condition investment பண்ணுவாங்க. That is the discretionary of the fund manager. Flexi கேப்பை பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் 50% வரைக்கும் போக முடியும் மேக்ஸிமம் அலோகேஷன். அண்ட் இது வந்து ஃபிக்ஸட் அலோகேஷன். மல்டி கேப்பில் ஃபிக்ஸட் அலோகேஷன் 25 25 25 பண்ணியே ஆகணும். ஃப்ளெக்ஸி கேப் பொறுத்த வரைக்கும் பேஸ்ட் ஆன் மார்க்கெட் கண்டிஷன் ஏதோ ஒன்றத்தில் மேக்ஸிமம் 50% வரைக்கும் போகலாம். அண்ட் அந்த டெசிஷன் தப்பாக இருக்கலாம், மொமெண்டம் கிடைக்காம இருக்கலாம். ஸோ அதனால் ரிட்டர்ன்ஸ் மாறும். மல்டி கேப்னும் போது கண்டிப்பாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஆகணும். ப்ராஃபிட் புக் பண்ணிட்டு அடுத்த ஸ்டாக்ஸ் செலக்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஸோ இது ரெண்டுத்துலையுமே வந்து பேஸ்ட் ஆன் மார்க்கெட் சைக்கிள் சில சமயம் மல்டி கேப் பீக்கில் போகலாம், இல்லை ஃப்ளெக்ஸி கேப் பீக்கில் போகலாம். பட் ரெண்டுமே வந்து ஒரு ஓவரால் ரிஸ்க்கை குறைக்கக்கூடிய ஒரு கேட்டகரி அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா எல்லா லார்ஜ், மிட்டு, ஸ்மாலுன்னு எல்லாத்துலேயும் போடுறதுனால கண்டிப்பாக நீங்கள் கன்சிடர் பண்ணலாம். ஸோ இன்னொருத்தர் பார்த்தீங்கன்னா 10 மியூச்சுவல் ஃபண்ட் 10 லட்ச ரூபா ஒன்று ஒன்றுத்துலையும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறேன், அதுக்கப்புறம் SWP 10,000 போட போகிறேன் அப்படின்னு கேட்டிருக்காரு. ஸோ இது வந்து ரொம்ப கஸ்டமைஸ்டு சொல்யூஷன். ஸோ ஒரு யூடியூப்லேயும் ஆன்சர் பண்ணும்போதோ இல்லைனா ஆன்சராகவோ இதுக்கு ரிப்ளை பண்ணும்போது இது வந்து உங்களுக்கு சூட்டபுளாக இருக்குமா? உங்ககிட்ட முதல் பணம் இருந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி பிளான் உங்களுக்கு கரெக்டாக இருக்குமா, இல்லை வேறு என்ன பண்ணலான்றது கஸ்டமைஸ்டாக இருந்தால் மட்டும்தான் ஒரு கிளாரிட்டி உங்களுக்கும் இருக்கும், சொல்கிறவங்களுக்கும் இருக்கும். எந்த ஒரு அட்வைசரும் வந்து ஆன்லைனில் ஈஸியாக இவ்வளோ பெரிய கொஸ்டினுக்கான சொல்யூஷன் கொடுக்கறது கஷ்டம். ஏன்னா ஜென்ரிக்காக எஸ்டபிள்யூபினா என்ன, ஒரு லம்சம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்கன்னா ஒரு 7 to 8% வருஷத்துக்கு விட்ரா பண்ண முடியும். அதை ஃபிக்ஸடாக மாதம் மாதம் டிவைட் பண்ணிங்கன்னா அந்த அமௌண்ட்டை வந்து சொல்லிடலாம். எஸ்டபிள்யூபி பர் மந்த் எனக்கு இவ்வளோ அமௌண்ட்டு என்ன 1ஆம் தேதி என் அக்கௌண்ட்டுக்கு வரணும். இதுதான் வந்து எஸ்டபிள்யூபி. இந்த கான்செப்ட் புரிஞ்சிருச்சுன்னா நீங்கள் எந்த ஃபண்டு உங்களுக்கு சூட் ஆகுன்றது நீ அனலைஸ் பண்ணால் தான் தெரியும். ஏன்னா ஸ்மால் கேப் வந்து வாலட்டாலிட்டி ஜாஸ்தி தேவையா, இல்லை ஒரு வேல்யூ ஃபண்டில் போடணுமா, இல்லை large and mid cap category போடணுமா, இல்லை மிட் கேப் கேட்டகரி போடணுமா, இந்த மாதிரி விஷயங்கள் உட்காந்து பேசணும். இல்லை நீங்கள் அனலைஸ் பண்ணால் மட்டும்தான் அந்த ஒரு கிளாரிட்டியோட இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியும். ஸோ ஒரு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறீங்க, 1 லட்சம், சாரி 5 lakh 10 lakhsலேருந்து 1 crore and அபோவ்னா தாராளமாக அந்த அட்வைசரையோ டிஸ்ட்ரிபியூட்டரையோ ரீச் அவுட் பண்ணி உங்களுக்கு தெரிஞ்சவரோ இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாரை ரெஃபர் பண்ணுறாங்களோ அவங்கக்கிட்ட கேட்டு இந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து உங்களோட பணம் வந்து எங்கே போட்டிருக்கீங்க, எப்படி இருக்குன்றது உங்களுக்கும் ஒரு தெளிவு இருக்கும். எப்போ எடுக்கலாம், ரிஸ்க் இருக்கா அப்படின்றதையும் உங்களால் கேட்டு தெரிஞ்சுக்க முடியும். ஸோ எஸ்டபிள்யூபி தாராளமாக பண்ணலாம். நீங்கள் சொன்ன மாதிரி 10 ஸ்கீமில் போட வேண்டியதில்லை, லிமிட்டட் ஸ்கீம்ஸில் போட்டால் தான் ட்ராக் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். ஸோ இன்னும் டீட்டெயில் சொல்யூஷன் வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள், உங்களை ரீச் அவுட் பண்ணி ஹெல்ப் பண்ணலாம். ஸோ இன்றைக்கி ஒரு சில கொஸ்டின்ஸ்லாம் பார்த்தோம், ஆன்சர் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறோம். இந்த மாதிரி உங்களுக்கும் ஏதாவது கொஸ்டின்ஸ் இருந்ததுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அடுத்த செஷனில் அதை வந்து டீட்டெயிலாக பேசலாம். Thank you.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.